ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்க Zero Point Lakshmi. எல்லாத்துக்குமே விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். கண்டிப்பாக வந்து பிள்ளையார் எல்லாத்தோட வாழ்க்கையிலையும் சந்தோஷத்தை கொடுக்கணும். சீரியஸாக சொல்லணுன்னா இது பர்சனலான ஃபோட்டோ வீடியோ தான். உண்மையுமே சொல்லணுன்னா என்னோடய வாழ்க்கையில் பிள்ளையார் வந்து அவ்வளோ க்ளோஸ் டு ஹார்ட். பிரணவ் வந்து எங்கள் வீட்டில், எங்கள் வீட்டை தவிர்த்து அதிகமாக இருந்தது அம்மா வீட்டில் அப்படின்னா இந்த பிள்ளையார் கோயிலில் தான். அங்கே பாருங்கள், சாப்பாடு ஊட்டுறதா இருக்கட்டும், எல்லா விஷயங்களும் எவ்ரி இயர் வந்து இந்த செகண்ட் தேர்ட் பிக் இருக்கு இல்லையா, அது வந்து நம்ம ஸ்ட்ரீட்டில் இருக்க பிள்ளையார் தான். இந்த எவ்ரி இயர் வந்து மார்கழி மாதம் நான் ஒரு ஃபுல் அபிஷேகம் தனியாக பண்ணிகிட்ருக்கேன். ஏன் அப்படின்னா எனக்கு வீட்டிலேருந்து இப்படி ஒரு விஷயம் யூடியூப் மூலமாக எனக்கு ஏதாச்சும் ஒரு வழி காட்டுங்க, அப்பா இல்லாதப்போ நான் தடுமாறினப்போ நான் போய் நின்று ஒரு நிமிஷம் கேட்ட ஒரு விஷயம். சீரியஸ்லி Zero Point லக்ஷ்மிலாம் புலம்பியே கேட்டுட்டு வந்தேன். அவரை பின்னாடி இருக்கவர்கிட்டனா நான் ரொம்ப முறையிடுவேன். அந்த மாதிரி ஒரு முக்கியமான விஷயம். இதோ பிரணவ் வந்து மாலை போட்டுட்ருக்கார் இல்லையா, இந்த பிள்ளையார் பக்கத்தில் தான் எனக்கு தாலி கட்டணும். இங்கே கீழே அப்படியே உட்காந்து தாலி கட்டிட்டு வந்தேன். மோகனுக்கும் எனக்கும் திருமணமானது தான் சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி என் வாழ்க்கையில் எல்லாமே பிள்ளையார் தான். எல்லோரும் ஒரு சமீபத்தில் என்னோடய ஃப்ரெண்டு ஒரு போஸ்ட்டு போட்டிருந்தா, என்னென்னா ஸ்ட்ரீட்டில் இருக்கிற கோவில் எல்லாம் விட்டுருவோம், மலையில் இருக்க கோவிலுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க அப்படின்ட்டு. அப்போ நான் அவளுக்கு சொன்னேன், இல்லைப்பா நான் மலையிலலாம் எங்கேயுமே போக மாட்டேன், நித்தமும் இவரை மட்டும்தான் நினைப்பேன். எங்கேயோ ஏதோ ஒரு விசேஷம்னா கூட எங்கேயோ எந்தெந்த விசேஷமாக இருந்தாலும் அப்பா நீ பார்த்துக்கோ, என்னால் இவ்வளோ தான் வர முடியுது அப்படின்ட்டு அவரவே நான் காலை பிடிச்சிட்டு இருந்தேன் அப்படின்ட்டு சொன்னேன். ஸோ நம்ம வந்து என்னை பொறுத்தவரையிலும் கடவுள் நம்பிக்கைங்கிறது ஃபஸ்ட்டு நம்ம சரியாக இருக்கணும், ஓகேவா? நம்ம என்ன வேணாலும் பண்ணிவிட்டு கோயிலுக்கு போகக்கூடாது, அடுத்தவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்காம இருக்கணும். ரெண்டாவது, ஒரு நிமிஷம் மனசார நான் நினச்சா போதும் அப்படின்னு தான் நான் நினைப்பேன். மனதார எந்த ஒரு இதுவும் இல்லாமல் நினைக்கணும் அப்படின்ட்டு என்னுடைய வேண்டுதலை நான் அடிக்கடி சொல்லிகிட்ருக்கேன் உங்ககிட்டயுமே. சொல்லும் செயலும் என்னுடைய ஒவ்வொரு இடத்துலையும் அவங்க இருக்காங்க. ஸோ என்னை சொல்ல வைக்கிறதும் செய்ய வைக்கிறதும் அவங்க தான். அப்போ என்னை நல்வழிப்படுத்தணும், இது மட்டும்தான் நான் ப்ரேயரில் எப்பயுமே வைக்கிறது. ஸோ அந்த ஒரு விஷயமும் இருக்குது. சீரியஸாக சொல்லணுன்னா நாங்கள் கொஞ்சம் அப்பா இறந்து ஒரு இடத்துல ரொம்ப தடுமாறிட்டு இருந்தோம் வாழ்க்கையில். அப்போது அம்மா வந்து இந்த சங்கடஹர சதுர்த்தியை வந்து அப்பா தான் இந்த கோவிலை உருவாக்குனார். எங்கள் ஸ்ட்ரீட்டில் இருக்க பிள்ளையாரை, பிரணவ் வந்து எல்லோ கலர் ஷர்ட் போட்டிருக்கார் இல்லையா, அந்த பிக்கில் இருக்கிறது இந்த பிக், இந்த டோட்டலாக ஓகேவா. இந்த பிள்ளையார் வந்து அப்பா தான் கோயிலில் கட்டினாங்க. அதுக்கப்புறம் அம்மா வந்து சங்கடஹர சதுர்த்தி ஃபுல்லாக யாருமே பண்ணாலும் பண்ணலைனாலும் அவங்க ஃபுல்லாக ஃபாலோ பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்போது நானுமே நினைப்பேன், நீ ஏன் அம்மா இவ்வளோ மெனக்கடுற அப்படின்லாம் நினச்சிருக்கேன். ஏன்னா இண்டிவிஜுவலாக பண்ணுறது சங்கடஹர சதுர்த்தி not easy. ஆனால் அப்போது ஸ்ட்ரீட்டில் வந்து சிலர் கேலி கிண்டல் பேசுவாங்க இல்லையா, நீயும் தான் கோயிலை பிடிச்சிட்ருக்க, உங்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றமும் இல்லை அப்படின்லாம் கேள்விப்பட்டு அம்மாவும் காதுபட கேட்டிருக்காங்க. பதில் கொடுத்துட்டும் வந்திருக்கோம். அந்த மாதிரி ஒரு விஷயமும் இருக்குது. அப்போ நாங்கள் பிள்ளையாரை மட்டுமே பிடிச்சி நின்றுட்டுருக்கோம் அப்படிங்கிறது எங்களுக்கு மட்டும் இல்லை, ஊருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது எங்கள் வாழ்க்கையில் அழகாக வந்து எல்லா மாற்றமும் அழகாக ஏற்படுத்தினார். உண்மையுமே சொன்னால் யூடியூப் சேனல் வந்து என் வாழ்க்கையோட பிரம்மாண்டங்க. யார் எப்படின்னு நினச்சாலும் சரி, என் வாழ்க்கையோட உச்சக்கட்ட பிரம்மாண்டம் யூடியூப் தான். அதுக்கு நிகரான ஒரு விஷயம் அப்படின்னா பிரணவ். ஸோ இந்த ரெண்டு விஷயத்தும் எனக்கு பிள்ளையார் மூலமாக மட்டும்தான் கிடச்சிது. ஏன்னா பிள்ளையாரை நினச்சி அந்த இடத்துலையே நின்று ஒரு தொழில் ஆரம்பித்தேன். இது எனக்கு தொழில் தான் உண்மையாலுமே. அதே மாதிரியே என் பையன் வந்து சங்கடஹர சதுர்த்தி அன்றைக்கே பிறந்தான்.
இதில் அந்த பிரசவம் அப்படிங்கும்போது டேட் குடிக்கும்போது இந்த சங்கடஹர சதுர்த்தியே எனக்கு கண்ணுக்கு தெரிலங்க. சீரியஸ்லி அந்த கேலண்டரில் போய் பார்ப்போம், சரி இந்த டேட் அந்த டேட்டு வெள்ளிக்கிழமை அது மாதிரிலாம் என் பையனாக இருந்தால் அப்படின்லாம் எல்லாம் யோசிச்சுட்டு இருப்பாங்க. எனக்கு ஒன்றும் புரியல, ஏன்னா கொஞ்சம் பெயின் ஆரம்பிச்சிடுச்சு, அதனால் எனக்கு ஒன்றும் புரியலை. பட் ஆனால் எல்லாம் டேட்டை ஹாஸ்பிட்டலில் சொல்லிட்டு வந்துட்டு தான் சீரியஸாக பார்த்தோம். வீட்டில் வந்து பார்த்தா சங்கடஹர சதுர்த்தி. அதுக்கப்புறம் சஷ்டி கூட இருக்குது. ஏன்னா அவங்க அப்பா வந்து பயங்கர ஒரு முருகர் பக்தர். நான் முருகரும் நாங்களும் தீவிரமாக தான் கும்பிடுவோம். இருந்தாலும் அந்த சங்கடஹர சதுர்த்தியில் போய் நிற்குது அப்படிங்கும்போது எனக்கு ஒரு ஆனந்த கண்ணீர் வந்துச்சு அப்படிங்கிறது தான். என்னோடய வாழ்க்கையில் எல்லாமே அவர் தான். காலேஜ் போகும்போது தஞ்சாவூரில் படிக்கும்போது எவ்வளோ அர்ஜென்ட்டாக இருந்தாலும் அம்மா வந்து கோவிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு தான் போகணும் அப்படிம்பாங்க. மா பஸ்ஸுக்கு லேட் ஆச்சுமா அப்படின்னு அந்த கோவம் வந்தாலும் ஆனால் அவரை விடாமல் நான் பார்க்காம போக மாட்டேன். எந்தெந்த இடத்துலையுமே எங்களோட அத்தனை கஷ்டத்துலேயும் அவரை மட்டுமே நம்பி நம்பி தூக்கி விட்டாங்க. உண்மையுமே மோஸ்ட் கனெக்டட். ஏதோ நம்ம வாழ்க்கையில் எல்லாம் சரியாயிட்டோம்னா நமக்கு உதவினவங்களை நினச்சி பார்க்கணும்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படியே அவரை பற்றி உங்கள்கிட்ட நான் பேசுகிறதுல சந்தோஷம். இது மாதிரி உங்கள் வாழ்க்கையிலையும் ஏதோ ஒரு கடவுள் இருப்பார் ரொம்ப ஆழமாக. அது பாபா சாமியாக இருக்கலாம், முருகராக இருக்கலாம், எந்த சாமியாக வேணாலும் இருக்கலாம். இப்போ ரீசெண்டாக என்னோடய குலதெய்வம்லாம் எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஆகுறாங்க. ஏன்னா வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள் நிறைய பேர்த்தினால நமக்கு ஏற்படும் போது கடவுள் தான் அப்படின்ட்டு நம்ம போய் நிற்கிறோம் நிச்சயமாக. ஆனால் நான் எப்பயுமே ஃபஸ்ட்டு பிள்ளையாருக்கு தான் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறேன். ஏன்னு எனக்கு தெரியல. இப்போ இன்றைக்கி அம்மா வீட்டுக்கு போக முடியலனாலும் நேற்றிலேருந்து என் நினைவுகள் ஃபுல்லாக அந்த கோவிலில் தான் இருக்குது. அவ்வளோ நான் அவரை மிஸ் பண்ணுறேன். ஸோ அது மாதிரி ஒவ்வொரு இடங்கள்லேயும் ரொம்ப ஸ்பெஷல் என்னை பொறுத்தவரையிலும் விநாயகர் அப்படிங்கிறது தான் பர்சனலான விஷயம். என்னுடைய பையன் பிறந்ததும் சங்கடஹர சதுர்த்தி, கோவிலில் கல்யாணம் நடக்கிறதும் முருகர் சன்னதியில் இருந்தாலும் பிள்ளையார் முன்னாடி தான் நடக்குது. அது மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் வந்து என் வாழ்க்கையில் பிள்ளையார் தான். ஸோ அம்மா வந்து எனக்கு தெரிஞ்சு சொல்லணுன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷத்துக்கு மேலே அவங்க சங்கடஹர சதுர்த்தி ஃபாலோ பண்ணுறாங்க ஸ்டில். அதனால் நாங்கள் பிரணவ் பிறந்ததுக்கப்புறம் சரி என்ன ஆனாலும் வாழ்க்கையில் 200 ரூபாய் அதுக்கு ஒதுக்கி வச்சிடணும், குறைஞ்சபட்சம் அம்மா எடுத்து செய்கிறதுங்கிறது வேறு, நான் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சேன். ஸோ அது மாதிரி ஒரு ஸ்பெஷல். ஸோ இந்த இடத்துல ஒரு சில மெமரிஸ் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணேன். பிரணவோட வாழ்க்கையிலையுமே ஒவ்வொரு ஸ்பெஷலான விஷயத்துலையும் அவர் இருக்கார். ஸோ உண்மையாகவே சொன்னால் பிள்ளையாரை வந்து நான் ரொம்ப பெருசாக நினச்சிட்ருக்கேன். என் வாழ்க்கையில் ஆரம்ப சுழியும் அவர் தான், எல்லாமே செஞ்சு கொடுக்குறதும் அவர் தான். ஸோ ரொம்ப ஹாப்பியாக அவரை பற்றி உங்கள்கிட்ட பேசினதில் சந்தோஷம். ஏன்னா நான் இன்றைக்கி ஏதோ ஒரு விஷயத்தில் ஹாப்பியாக இருக்கேன் அப்படின்னா அவர் தான் காரணம். சேடாக இருந்தால் கூட அவர் கூட தான் போய் சண்டை கட்டுவேன். ஸோ அந்த மாதிரி இருக்கும். நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், எனக்கு ஸ்ட்ரீட் பிள்ளையார் தான் வந்து எனக்கு எல்லாமே அப்படின்ட்டு. அவரோட ஸ்பெஷல் நாள் முடிஞ்ச வரைக்கும் கொழுக்கட்டை இன்றைக்கி இண்டிவிஜுவலாக தான் செஞ்சாகணும். ஏன்னா அம்மா அங்கே இருக்கிறனால ட்ரை பண்ணுறேன். அவர் எனக்கு நல்லபடியாக கொழுக்கட்டையை ரெடி பண்ணி கொடுத்துருவாரு, கொடுக்க வச்சுருவாருன்னு நம்புகிறேன். ஓகே, ஒரு ஸ்பெஷல் விஷஸ். கண்டிப்பாக வந்து ஜிபி ஒவ்வொரு வருஷமும் அவருக்கு உங்களுக்காக அவர்கிட்ட நான் வந்து ஒரு முழு அபிஷேகமும் பண்ணிகிட்ருக்கேன். அதை நான் ஃபோட்டோ எடுப்பேன். ஆனால் நான் என்னன்னே தெரிலங்க, அந்த ஃபோட்டோ எடுத்து பேசவே முடியறதில்ல.
ஏன் உங்களுக்காக அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, எனக்கு அந்த பர்த்டே விஷலாம் எல்லோரும் சொல்லும்போது இவங்க ஒவ்வொருத்தருக்கும் டெய்லி விஷ் பண்ண முடியல. என்ன நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது, என்னோடய ஃபீவர் நல்லா இருந்தேன்னா ஃபீவர் சரியாகணும்னு நினைக்கிறது, அது மாதிரி நிறைய ஆரம்ப நாட்களில் என் மனசை நீங்கள் ரொம்ப பாதிச்சிட்டிங்க. இவங்களுக்கு நான் ஏதாச்சும் செய்யணும்ல அப்படின்னு நான் பண்ண விஷயந்தான் பிள்ளையாருக்கு உங்களுக்காக ஒரு அபிஷேகம் பண்ணுறது அப்படின்ட்டு. ஸோ அதில் யூடியூப்லேருந்து வர இன்கம்மை எடுத்து அதன் மூலமாக மார்கழியில் தான் பண்ணணும் அப்படின்னு டிசைட் பண்ணி நான் எவ்ரி இயர் பண்ணிகிட்ருக்கேன். அதை நான் சொல்கிறதில்ல, பட் ஆனால் அதை செஞ்சுட்ருக்கேன். இந்த வருஷமும் பண்ணேன். ஸோ அது மாதிரி எவ்ரி இயர் பண்ணிகிட்ருக்கேன். சந்தோஷமாக இருக்குது அது உங்களுக்காக செய்கிறதில்ல, அது உங்கள்கிட்ட சொல்கிறதுலையும் சந்தோஷமாக இருக்குது. ஸோ புரிதலுக்காக அந்த முழு கிரெடிட்ஸும் உங்களுக்கு தான். எங்களோட ஃபேமிலிக்கு ரெண்டாவது தான். சீரியஸ்லி உங்கள் எல்லாத்துக்கும் தான். ஏன்னா நீங்கள் எல்லோரும் தான் என்னை சந்தோஷப்படுத்துகிறீங்க அவரை போலவே. அதனால் உங்களுக்கு செய்யணும்னு நினச்சேன். ஸோ எல்லாத்துக்கும் மீண்டும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். முடிஞ்ச அளவுக்கு அட்லீஸ்ட் ஒரு அருகம்புல்லாச்சும் கொண்டே வச்சு அவர்கிட்ட நீங்கள் மனசார வேண்டிக்கங்க. டெய்லியுமே வேண்டிக்கங்க. அவர் வந்து நிச்சயமாக மாற்றத்தை கொடுப்பாரு. பெரிய மலையில் இருக்க சுவாமி தான் மாற்றம் கொடுக்கணும்னு இல்லைங்க. வீட்டிலேருந்து மனதார நம்ம சரியாக நடந்து அந்த சரியான செயலை செய்யறதுக்கு கேட்டால் நிச்சயமாக கடவுள் கொடுப்பாரு. ஸோ அப்படி தான் எனக்கு பிரணவும் கிடச்சிருக்காங்க, நீங்களும் கிடச்சிருக்கீங்க. எனக்கு ரெண்டு பிள்ளைங்கன்னு தான் சொல்லுவேன். ஃபஸ்ட்டு பிரணவ், செகண்ட் தான். ஏன்னா யூடியூப் தான் என்னோடய முதல் குழந்தை அப்படிங்கிறத மீண்டும் பதிவு பண்ணி இந்த வீடியோ வந்து விடைபெறேன். ஸ்டேடியம்.